பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் அப்துல் ஹக்கு. நான் வீரசோழன் இஸ்லாமிய உறவின்முறை ட்ரஸ்ட் போர்டுடைய உறுப்பினர். கடந்த 5 ஆண்டுகளாக வந்து வீரசோழன் இஸ்லாமிய உறவுமுறை ட்ரஸ்ட் போர்டுக்கு வந்து நிர்வாகம் வந்து வக்ஃபு வாரியத்தால் அங்கீகரிக்காமல் இல்லீகலாக நிர்வாகம் பார்த்துட்டு வர்றாங்க. இது சம்மந்தமாக வந்து வக்ஃப் போர்டில் வந்து பல தடவை முறையிட்டோம். வீரசோழன் ட்ரஸ்ட் போர்டுக்கு தேர்தல் நடத்த சொல்லி நம்ம வந்து வக்ஃபு வாரியத்தில் மனு கொடுத்தோம். ஆனால் அந்த மனுவை வந்து வக்ஃபு வாரியம் வந்து பரிசீலிக்கலை. அதன் அடிப்படையில் போன வருஷம் ஜூன் மாதம் ஆறாவது மாதம் போன 2024இல் தேர்தல் நடத்த சொல்லி ஆர்டர் வாங்கிட்டு வந்தேன். 3 மாதத்துக்குள்ளே வந்து தேர்தல் நடத்தி முடிக்கணும்னு சொல்லி வக்ஃபு வாரியத்துக்கு நீதிபதி சரவணன் சார் வந்து ஆர்டர் போட்டார். அந்த ஆர்டரை வந்து இன்ன வரைக்கும் வந்து வக்ஃபு வாரியம் பாஸ் பண்ணல. சரி, இல்லீகலாக நிர்வாகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க நிர்வாகம் இல்லைன்னு கோர்ட்டு சொன்ன பிறகும் தொடர்ந்து இயங்கிக்கிட்டு வர்றாங்க. அவங்கள வந்து நிர்வாகம் பார்க்கக்கூடாது, அவங்கள வந்து உடனடியாக வந்து வெளியேறிட்டு வக்ஃபு வாரியம் வந்து நிர்வாகத்தை டேக் ஓவர் பண்ணணும்னு சொல்லி அதுக்கு வந்து ஒரு ஆர்டர் வந்து கடந்த 2024 வருஷம் அக்டோபர் மாதத்தில் வாங்கினோம். அந்த ஆர்டரையும் வந்து வக்ஃபு வாரியம் வந்து இது வரைக்கும் நடைமுறைப்படுத்தலை. கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, பைலா வந்து ட்ரிபியூனலில் வழக்கு நிலுவையில் இருக்கிறதுனால நாங்கள் இப்போதைக்கு எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பைலா வந்து ஒரு தரப்புக்கு ஆதரவாக வக்ஃபு வாரியம் தான் வந்து என்ன செய்கிறாங்க, வழக்கு நிலுவையில் இருக்கும்போதே ஒரு தரப்புக்கு ஆதரவாக ஒரு 10-15 பேர் சேர்ந்து ஒரு பைலா கொடுத்ததை பாஸ் பண்ணி வச்சுக்கிட்டு தகராறு பண்ணுறாங்க. கடந்த 3 ஆண்டுகளாக வந்து வீரசோழத்தில் இரு தரப்பாக கோஷ்டி மோதல் ஏற்படுற அளவுக்கு பிரச்சனை நிலவிக்கிட்டு வருது. இந்த கோஷ்டி மோதல் நிலவுறதுக்கு முக்கிய காரணம் வந்து தமிழ்நாடு வக்ஃப் போர்டு தான். தமிழ்நாடு வக்ஃப் போர்டு வந்து பைலாவை பாஸ் பண்ணி வச்சுக்கிட்டு தேர்தல் நடத்தாமல் ஒரு தரப்புக்கு ஆதரவாக செயல்படுறத நான் உண்மையை கண்டிக்கிறேன். இது சம்மந்தமாக வந்து நான் மேல்முறையீடுக்கு மறுபடியும் ஹைகோர்ட்டு போக வேண்டி நான் இன்றைக்கி நடந்த இந்த தேதியில் 25/6/2024 நடந்த இன்றைக்கி வக்ஃபு போர்டில் நடந்த கூட்டத்தில் நான் மேல்முறையீடுக்கு ஹைகோர்ட்டுக்கு போவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.